குருமுகில்களை சிறுமுகைகளில் யார் தூவினார்? மழை கொண்டு கவிதை தீட்டினார். இளம் பிறகின இதழிடையினில் யார் சூட்டினார்? சிரித்திடும் சிலையை காட்டினார். எறும்புகள் சுமந்து போகுதே சர்க்கரை பாறை ஒன்றினை, இருதயம் சுமந்து போகுதே இனிக்கிற காதல் ஒன்றினை. என் சின்ன நெஞ்சின் மீது இன்ப பாரம் ஏற்றி வைத்ததா?
முயல் மயில் குயில்கள் காணும் வெண்ணிலா வானோடு தீட்டி வைத்ததா? தரை இறங்கி வந்து ஆடுகின்றதே நிலாவை கூட்டி வைத்ததா?
கம்பன் சொல்ல வந்து ஆனால் கூச்சம் கொண்டு எழுதா உருவமை நீ. வர்ணம் சேர்க்கும் போது வர்மன் போதை கொள்ள முடியா ஓவியமும் நீ. எல்லோரா சிற்பங்களுன் மீது காதலுறும், உயிரே இல்லாத கல் கூட காமமுறும். உன் மீது காதல் கொண்ட மானுடன்தான் என்ன ஆகுவான்?
முயல் மயில் குயில்கள் காணும் வெண்ணிலா வானோடு தீட்டி வைத்ததா? தரை இறங்கி வந்து ஆடுகின்றதே நிலாவை கூட்டி வைத்ததா?
குருமுகில்களை சிறுமுகைகளில் யார் தூவினார்? மழை கொண்டு கவிதை தீட்டினார். இளம் பிறகின இதழிடையினில் யார் சூட்டினார்? சிரித்திடும் சிலையை காட்டினார். எறும்புகள் சுமந்து போகுதே சர்க்கரை பாறை ஒன்றினை, இருதயம் சுமந்து போகுதே இனிக்கிற காதல் ஒன்றினை. என் சின்ன நெஞ்சின் மீது இன்ப பாரம் ஏற்றி வைத்ததா?
முயல் மயில் குயில்கள் காணும் வெண்ணிலா வானோடு தீட்டி வைத்ததா?
தரை இறங்கி வந்து ஆடுகின்றதே, நிலாவை கூட்டி வந்ததா?
அவங்க சீதா, நீங்கள் ராமனா? ஐ ஓகே. ஸோ வந்து இந்த பாட்டை நீங்கள் யாருக்கு டெடிகேட் பண்ணிட்டீங்கன்னு எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அவங்க என்னென்ன கமெண்ட்ஸ் டெடிகேட் பண்ணியிருக்காங்க அந்த பாட்டுக்கு அப்படின்றத நம்ம கேட்கலாம். First let start off with Mister Banu.
Hi Bhavanandan.
ஆக்சுவலாக இவர் ஒரு டாக்டர். ஸோ இவர் இவர் என்ன பண்ணுவாருன்னா, பேஷண்ட்லாம் பாடியே கரெக்ட் பண்ணிடுவார்.
அப்படியா?
போன வாரம் கூட ஒருத்தர் வந்து ஆஸ்பத்திரி ஹார்ட் அட்டாக்னு வந்தார். ஆறு பாட்டு பாட்டினாரு, ஹார்ட் அட்டாக் சரியாயிருச்சு. இந்த மாதிரி தானே.
இசைதான் இறைவன். ஆகவே அவரும் இசை பாடி பாடி மக்களுக்கு சேவை செய்கிறார். First of all good selection இந்த songs.
Thank you.
அதில் வந்து அது இந்த அந்த பாட்டில் வந்து ஹைலைட்டே வந்து கம்பன் சொல்ல வந்து, அதாவது திருப்பி பாடுங்க.
கம்பன் சொல்ல வந்து ஆனால் கூச்சம் கொண்டு எழுதா ஒருவமை நீ, வர்ணம் சேர்க்கும் போது வர்மன் போதை கொள்ள முடியா ஓவியமும் நீ. எல்லோரா சிற்பங்களுன் மீது காதலுறும், உயிரே இல்லாத கல் கூட காமமுறும், உன் மீது காதல் கொண்ட மானுடன் தான் என்ன ஆகுவான்.
சூப்பர். வாய்ஸ் கண்ட்ரோல் கொஞ்சம் இருக்குது, மற்றபடி சாங்ஸ் எல்லாம் சூப்பர். கோரஸ் வேற லெவல்.